Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது பார்க்க பாம்பு மாதிரியே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அது பாம்பு இல்லை, விலாங்கு மீன். விலாங்கு மீன் ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டியான மீன். ஆற்றுலேயே அதிகம் கிடைக்காத மீன் விலாங்கு மீன். ரொம்ப ரொம்ப சத்தானது. தூண்டில் போட்டு பிடிச்சிருக்காங்க. இது ரொம்ப குட்டி மீனுங்க. இதில் விட ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்குது. பார்க்க பாம்பு மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக துள்ளுது பாருங்கள். நிஜமாக பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்குது. இன்றைக்கி விலாங்கு மீன் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி நம்ம குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பல் இருந்ததுன்னா நல்லா செதிலெல்லாம் போகிற மாதிரி அந்த சாம்பலில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். சாம்பலில் வச்சு நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு தண்ணியில் க கழுவிட்டு அதுக்கப்புறம் வெட்டிக்கலாம். விலாங்கு மீனினுடைய குடல் முத கொண்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. வேஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு எதுவும் இல்லைங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகள்லாம் சாப்பிட கொடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு அவங்களுக்கு. ஆனால் வெட்டுறது சீக்கிரம் வெட்டிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வெட்டிக்கலாம். வெட்டி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து நிறைய உப்பு போட்டு கழுவி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு வரமிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து, ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி ஊற வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஹீட் ஆனதும் கடுகு போட்டு பொரிய விடுங்க. அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம அதில் ஊற்றிக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம மீனுக்கு உப்பு நிறைய போட்டு கழுவி இருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். விலாங்கு மீன் வந்து கறி மாதிரியே இருக்குங்க. நல்லா வேக விடணும். நம்ம நல்லா கழுவி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம் குழம்புக்குள்ளே.
இந்த மாதிரி செய்யுங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம இதில் வந்து வெங்காயம் மிளகாய் இந்த மாதிரி எதுவும் வறுக்க தேவையில்லைங்க. பச்சையவே அரைச்சி வைக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மணமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான். எல்லாம் குழம்புக்குள்ளே போட்டு மூடி போட்டு நல்லா மூ கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரணும். நல்லா வேகணும் மீன் ஃபஸ்ட்டு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா ஜம்முன்னு மணக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.